இவன் தான் சிரிக்கிறாளா? பக்கத்து வீட்டுக்காரர் தான் சிரிக்கிறாளா? எப்ப என்னமா சிரிச்சுக்கிட்டு இருக்கா? ஐயா, புருஷனும் சேர்ந்து சிரிக்கிறான். காலையில வெளியே போய் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்தாங்க, மத்தியானம் சினிமாவுக்கு போனாங்க, இப்ப சிரிப்பா சிரிச்சுட்டு இருக்காங்க. நானும் ஒரு வாரமா பாத்துட்டு இருக்கேன், சிரிப்பு சத்தமும் கூத்தும் கும்மாளமுமா இருக்குதே. எங்க வீட்டுல ஒரு நாளாவது என்னை வெளியே கூட்டு போங்க, ஏதாவது வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுக்குறாரு அந்த மனுஷன். என்னை பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வெறுப்பேத்தி என்னை எப்படி லூசு மாதிரி உளர வச்சுட்டு போயிட்டாரு எங்க வீட்டுக்காரரு. இவ நான் தான் நான் இந்த வீட்டுல உட்காந்துருக்கேன், நிம்மதி இல்லாம உட்காந்துருக்கேன். இவ போக வரேன்னு சந்தோஷமா இருக்காள, இருக்கக்கூடாதே, அது ஆகாதே. நாம இப்படி இருக்கிறப்ப அடுத்தவங்க சந்தோஷமா இருந்தா அது எப்படி பொறுக்கும்? நம்மளால ஆனதுதான் செய்யணும். இரு பாப்போம், இவளை வச்சு செஞ்சாதான் சரியா வரும். குறைஞ்சது ஒரு மாசம், ஒரு வாரம். அது நமக்கு ரெண்டு கண்ணு கெட்டாலும் பரவாயில்ல, அவளுக்கு ஒரு கண்ணாவது கெடணும். குடும்பத்துல சண்டை சச்சரவுமா இருக்கணும், கேட்டு சந்தோஷமா இருக்கணும். ஆமா, அவன் இங்க வாடா. டேய் இங்க வாடா.
ஆமாம்மா.
இந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்காளடா, அந்த ஆண்டி மேனா மினிக்கி பூசணிக்காய் மூஞ்சி, ஓயாம அங்க போக இங்க போக புருஷன் கூட ஊர் சுத்திட்டு இருக்காளா ஜாலியா, நம்மள வெறுப்பேத்துறாடா ரொம்ப.
ஆமாம்,
அவளை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன். நீ என்ன பண்ணு, எங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வாடா. போய் அவளை கூட்டிட்டு வாடா, இன்னைக்கு நான் அவளை வச்சு செய்யறேன்.
போகிறேன் மாமா, இந்த போயிட்டு வரேன். Aunty, aunty, aunty,
என்னப்பா
ஆண்டி,
யாருப்பா,
நீ பவன் வந்திருக்கேன் ஆண்டி.
என்னப்பா வேணும்?
எங்கள் பாட்டி கூப்பிட்டாங்க ஆண்டி.
வரேன்னு சொல்லுப்பா.
ஆ சரி ஆண்டி. அம்மாமா, அம்மாமா, அந்த ஆண்டி வரேன்னு சொல்லியிருக்காங்க.
என்னடா என்னடா பண்ணிட்டு இருந்தா? சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாளாடா அவ?
ஆமாம், சிரிச்சுக்கிட்டே பேசுனாங்க.
அவளை என்ன பண்றேன்னு பாரு, நீ கத்தரி கத்தரி அழுவு போறடா, வாடா.
இந்த வரேன்.
ஏங்க நீங்கள் ஏங்க நீங்கள் வேற கிச்சு கிச்சு போட்டுங்க, எனக்கு சிரிப்பாக வருதுங்க. அந்த ஆண்டி வேற கூப்பிட்டுருக்காங்க, என்னன்னு கேட்கணும், இருங்கங்க. ஐயோ, எங்கள் அம்மா வேற கூப்பிட்ருக்கே, இன்னைக்கு என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்குங்க, பயமாக இருக்குது. இன்னைக்கு என்ன வரப்போதோ? ஐயம்மா முடியலையே.
ஐயோ, என்ன செய்ய காத்துட்டு தெரியலையே. அதுக்கு சிரிச்சா கொஞ்சம் பொறுக்காதே. அதுக்கு என்ன பிரச்சனை பண்ண போதோ தெரியலையே. என்ன குண்டு போட போதுன்னு தெரியலையே. குடும்பத்தில் பயமாக இருக்குதே. ஆண்டி, ஆண்டி.
என்னம்மா வந்துட்டியா? சரி உட்காருமா, அந்த வரேன்.
என்ன ஆண்டி கூப்பிட்டுருந்தீங்களா? பவன் சொன்னா.
எங்கடி போனீங்க? காலையில எங்கேயோ போனீங்க.
படத்துக்கு போயிருந்தேன் ஆண்டி, சாப்பிட்றதுக்கு.
அது மத்தியானம். காலையில
காலையில் சாப்பிட்றதுக்கு வெளியே கூட்டு போயிருந்தாரு.
டெய்லி வெளியே கூட்டு போனா என்னடி வாங்கி கொடுத்தாரு? ஒரு வார்த்தை சொல்லவே மாட்டேங்கிறான். முக்கணியா இருக்க. ஏண்டி சொன்னா சந்தோஷப்படுவேன்ல நானு. சொல்லுடி, பெத்த தாய் மாதிரி கேட்குறேன், சொன்னா என்னடி சந்தோஷப்படுவேன்ல நானு. என்ன வாங்கி கொடுத்தாரு
ஹோட்டலுக்கு போய் ஒரு நான்வெஜ் சாப்பிட்டோம் ஆண்டி. சிக்கன் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் காலையில் என்ன உங்களுக்கு தோசை இட்லி வாங்கி கொடுத்துருப்பாங்க. வேறு என்ன
தெரியுமா? உங்க வீட்டுக்காரர் என்ன வாங்கி கொடுத்தாரு எனக்கு தெரியாது. அங்கிள் என்ன வாங்கி கொடுத்துருக்காரு தெரியுமா?
என்ன ஆண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காரு தெரியுமா உனக்கு? உங்க வீட்டுக்காரர் என்ன வாங்கி கொடுத்தாரு? ஒன்றும் வாங்கி கொடுக்கல.
அது வாங்கி கொடுத்தாரு,
பொய் சொல்லாதடி.
வாங்கி கொடுத்தாரு ஆண்டி.
அப்ப சொல்ல மாட்டேங்கிற.
அதான் சாப்பிட வாங்கி கொடுத்தாருல ஆண்டி.
அங்கிள் என்ன வாங்கி கொடுத்தாரு தெரியுமா? நான் காட்டவா?
என்ன வாங்கி கொடுத்தாங்க ஆண்டி?
நீனே பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவ. இந்த பாரு, 2 புடவை. இந்த புடவை வந்து ஆர்கன்சா புடவை. இந்த புடவை 4500 ரூபா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி. பார்த்து தொடணும், அழுக்கு பட்டுரும். கை கழுவுனியா?
கையெல்லாம் கழுவிதான் இருக்கு ஆண்டி. என்ன ஆண்டி,
பார்த்துருக்கியா? 4500 ரூபாய்க்கு பார்த்துருக்கியா சேலையா? உன் புருஷன் வாங்கி கொடுத்துருக்கானா? இல்லை உங்கள் பிறந்த வீட்டில் பார்த்துருக்கியா?
எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்க தான் செய்வார் ஆண்டி. என்ன ஆண்டி இப்படி சொல்கிறாங்க?
எவ்வளோ அதுக்கு? 300 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தால போன மாதம் பொங்கலுக்கு 300 ரூபாய்க்கு தானே எடுத்து கொடுத்தேன். இது 3000 ரூபாய் இந்த சேலை தெரியுமா? எப்படி இருக்கு பாத்தியா?
நல்லா இருக்கு ஆண்டி, சூப்பராக இருக்கு.
உங்கள் வீட்டுக்காரர் உன் மேலே பாசம் இருந்தால் எடுத்து கொடுப்பாரா இல்லையா? அன்பு இருந்தால் எடுத்து கொடுத்துருப்பார்ல. ஏய் வை, நான் என்ன உடுத்தவே இல்லை, வச்சு வச்சு பார்க்குற, அழுக்காயிட போகுது. வை, இந்தா பாவம் பார்க்கட்டும், இந்த சேலை பார்த்துருக்க மாட்டியே, பார்க்கட்டும்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் நான். போதும் போதும், தொடாத கை இந்த மாதிரி அழுக்கு பாரு. இதான் இதுக்கு தான் நான் காட்டுறதே இல்லை.
இந்த கையில் ஆண்டி பாருங்க ஆண்டி, நல்லா கழுவி தான் வச்சுருக்கேன் ஆண்டி.
நான் போய் சுற்றி தான் போகணும் சேலை கண்டுபிடிச்சி. உன் புருஷன் வாங்கி கொடுத்தாரா, செஞ்சாரா? இது வரைக்கும் ஏதாவது பண்ணாரா, வச்சாரா?
எங்கள் வீட்டுக்காரர் அதெல்லாம் வாங்கி தான் கொடுப்பாரு. என்ன ஆண்டி இப்படி சொல்கிறீங்க?
என்ன 2 இட்லியும் கட்டி சட்னியும் வாங்கி கொடுத்தா போதும்.
சேலெல்லாம் வாங்கி கொடுத்தாரு ஆண்டி. என்ன ஆண்டி இப்படி சொல்கிறீங்க?
எவ்வளோதுக்கு? 300 ரூபாய்க்கு 350 ரூபாய்க்கு தானே வாங்கி கொடுத்தாரு.
இல்லை ஆண்டி, 1000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாரு.
இருந்தாலும் நீ உன் வீட்டுக்கார விட்டு கொடுக்க மாட்டேங்கிற. நேற்று பார்த்தா பஸ் ஸ்டாப்பில் ஒரு பொண்ணு கூட உன் வீட்டுக்கார் பேசிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த பிள்ளைய வண்டியில் கூப்பிட்டு போனார் தெரியுமா? நான் கண்ணால், 2 கண்ணால் பார்த்தேன் தெரியுமா?
கொஞ்ச நேரம் சிரிச்சா போதாதே, இப்படிதான் எதையாச்சும் சொல்லி எங்களை பிரிச்சு விடுறதுக்கு என்ன வேலை எல்லாம் பார்க்கும். அது
என்னடி பேசுற முணுமுணுங்கிற?
ஒன்றும் இல்லை ஆண்டி, நீங்கள் சொல்கிறது அப்படிலாம் அவர் கிடையாது. என்ன ஆண்டி, எப்போ பார்த்தீங்க ஆண்டி?
நேற்று சாயந்தரம் சினிமா போயிட்டு உன்னை விட்டுட்டு போனார்லடி வேலைக்கு, அப்பதாண்டி பார்த்தேன்.
ஆமாம்.
சும்மா சூப்பர் ஃபிகர், சூப்பர் பொம்பளைம்மா, தலை நிறைய.
என்ன கலர் சட்டை போட்டிருந்தாங்க?
நேற்று என்ன கலர் சட்டை போட்டிருந்தார் சொல்லு?
ப்ளூ கலர் சட்டை போட்டிருந்தாங்க ஆண்டி.
அதே சட்டை தான். எனக்கு தெரியாதடி உன் புருஷன் யாருன்னு. நீ பாவம் அப்பாவியே வீட்டில் உட்காந்துருக்க. அவன் பார்த்தீங்கன்னா அங்கே போய் கரெக்ட் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போகிறான். சகப்பு கலர் சேலை கட்டி தலை நிறைய உள்ள பூ சுண்டி விட்டா ரத்தம் வந்துருண்டி, ரத்தம். அப்படியே சிம்ரன் மாதிரி கொடி மாதிரி இருக்குடி. நீனும் இருக்கிய பூசணிக்காய் மாதிரி சூப்பராக இருக்குடி அந்த புள்ள. இருந்தாலும் நீ திங்கிறத குறடி, ஹோட்டல்லலாம் போய் திங்காதடி, வீட்டில் கஞ்சி காய்ச்சி குடிடி, வெயிட் குறையும்.
சரிங்க ஆண்டி,
சரியா?
சரிங்க ஆண்டி, நான் அந்த வரேன்.
கொளுத்தி போட்டாச்சு. இன்னைக்கு வீட்டில் பாம்பு வெடிக்க போகுது. எதை கேட்டாலும் நமக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லி முடிச்சுடணும். ஆமா, இல்லை அவங்க புருஷங்காரன் வந்து கேட்டால் உன் பொண்டாட்டியை கவனின்னு இழுத்து விட்டுடணும். நமக்கு இதான் செய்யணும், நமக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிடணும். இதெல்லாம் அரசியல்ல சாதாரணமாப்பா.
10 நிமிடத்திற்கு பிறகு பாருங்க.
ஏண்டி இவ்வளோ நேரம் 10 நிமிஷமா வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன்?
5 நிமிஷம் தான் ஆச்சு ஆண்டி. இப்போதானே ஆண்டி போனேன்.
என்னடி போன புருஷன்ட்ட போய் சண்டை போட்டியாடி?
இல்லை ஆண்டி,
என்னடி அது
இந்த பாருங்க ஆண்டி, எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு. இது ரூபி ஆண்டி, 5 பவுன் ஆண்டி. இது
எப்படி வாங்கி கொடுத்தா? கிட்ட சொல்லவே இல்லை.
அது எப்பயோ வாங்கி கொடுத்துட்டாரு. ஒவ்வொன்றா உங்கள்கிட்ட சொல்லிகிட்டேவா இருக்க முடியும் ஆண்டி? பாக்கேன் பாரு, பொங்குது பொறாம
5 பவுன், ஒரு பவுன் 1 லட்சம், 5 பவுன் 5 லட்சம் ஆச்சுடி. எப்போ முக்குனி காட்டவே இல்லை நம்மக்கிட்ட வாங்கி வச்சுட்டு.
பொறாமல பொசுங்கட்டும்.
எம்மா சாமி, ஐயோ எனக்கு வயிறு எரியுதே எரியுதே. அப்புறம் என்னடி வாங்கி கொடுத்தாரு உங்க வீட்டுக்காரு?
இந்த பாருங்க ஆண்டி, மைனர் செயின் வாங்கி கொடுத்தாரு.
சூப்பராக இருக்குடி. ஆனால் என்ன என் வளையல் மாதிரி இல்லை இருந்தாலும்.
மைனர் செயின் வாங்கி கொடுத்தாங்க ஆண்டி. நீ மகாராணி மாதிரி எப்பயுமே கழுத்து நிறைஞ்சி மகாலட்சுமி மாதிரி இருக்கணும். நீ கழுத்துல இருந்து நீ செயின் போட்டதை கலட்டவே கூடாது. நீ எப்பயுமே எங்கள் வீட்டு மகாராணின்னு அப்படிதான் சொன்னார் ஆண்டி.
உன் புருஷன் சொன்னேன், நீ நம்புற.
ஆமா ஆண்டி, அப்படிதான் சொன்னார் ஆண்டி. மகாராணி மாதிரி இருக்கணும்.
இதை வேற சொல்லி சொல்லி ஏற்றி விட்டுறானுங்க. சும்மாவே இவன் ஆடுவாளே, சலங்கையை வேற கட்டி விட்டுருக்காங்க என் புருஷன்.
இன்னும் கொஞ்சம் எரியட்டும் எரியட்டும்.
இந்த பாருங்க ஆண்டி, இது 2 பவுன் ஆண்டி.
ஏற்கனவே ஒரு 5 லட்சம், இது ஒரு 2 லட்சம், 2 பவுன் 7 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கானோ. ஐயோ, நான் இவ்வளோ வெறுப்பேற்றணும், இவன் நம்மளை வெறுப்பேற்றுறாள். வெளியே காட்டிக்க கூடாது, இல்லை நம்மளை வச்சு செய்வான். நல்லா இருக்குடி. புருஷனுக்கு சோறு கீறு போட்டியா இல்லையா?
இனிமேதான் ஆண்டி.
போ போவா, இப்போ போய் சோறு போடு போ, உன் புருஷனுக்கு போ. எனக்கு தான் இருக்கு அந்த புடவை கொடுத்து ஏமாத்தி, நான் அவளை ஏமாத்தினா என்னைய ஏமாத்தி என்னைய வெறுப்பேற்றி விட்டு போயிட்டாளே. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஐயோ, அவளை வச்சு செய்யணும்னா என்னைய வச்சுட்டு போயிட்டா, என்னைய வச்சு செஞ்சுட்டு போயிட்டாளே சொக்கா. இதெல்லாம் ஆகுமா அடுக்குமா? கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? இதெல்லாம் பார்க்க கூடாதா? அவங்க சந்தோஷமா இருக்க நான் வயித்தெரிச்சல்லே புழுங்கவா? ஐயோ ஆண்டவா, என்னை இப்படி தனியா லூசு மாதிரி கத்த விட்டுட்டியே.
போயிடுச்சா? என்னைய வெறுப்பேத்தணும்னு பார்த்தாங்களா? உங்களை வெறுப்பேத்தனா வச்சு செஞ்சேனா பார்த்தீங்களா? என்கிட்ட இதெல்லாம் நடக்காது, நான் வச்சுக்கோங்க. யாரு நானு? என்கிட்டே வா, இதெல்லாம் நடக்குமா? இன்னைக்கு எங்க வீட்டுக்கார பத்தி என்கிட்ட சொல்லி எங்க 2 பேர்த்தையும் சண்டை போடுற லெவல்ல கொண்டு வந்தீங்களே. இன்னைக்கு நீங்க 2 பேரும் அங்கிள் வந்த உடனே 2 பேரும் சண்டை போடுங்க. அதை நான் தனியா நின்று வேடிக்கை பார்க்குறேன், நல்லா குளிர் காயிறேன். நான் ஒரு வாரம் 10 நாள் எங்க வீட்டுக்கார்ட்ட சண்டை போட்டு வெறுப்பாவன்னு நீ நினைச்ச. ஆனா இப்ப நீ 6 மாசம் கிறுக்கா அலைய போற. இனிமே சாப்பிட தோணும், பசிக்கும், ஆனா சாப்பிட மாட்டேன். தண்ணி குடிப்ப, குடிக்க மாட்டேன். இப்படியே ரோட்ல கிறுக்கா புலம்பி தவிச்சு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு போட்டு தெரிய போற. அதை நான் பார்ப்பேன், இது நடக்குதா இல்லையான்னு பாரு.
மக்களே, இந்த மாதிரி உங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஜாக்கிரதையா எப்படி ஹேண்டில் பண்ண, சண்டை போடாதீங்க. இதை எப்படி புத்திசாலித்தனமா ஹேண்டில் பண்ணணுமோ, எப்படி அந்த பொண்ணு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு எப்படி பண்ணிச்சு, அதே மாதிரி எப்படி புத்திசாலித்தனமா ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுங்க. எல்லாரு கூடயும் பிரச்சனை பிரச்சனைன்னு சண்டை போட்டீங்கன்னா ஃபுல் ஸ்டாப் ஆயிடும். கமா போட்டுக்கிட்டே போங்க. யார் எப்படி இருக்காங்களோ அவங்கள அப்படியே ஏத்துக்கோங்க. எப்படி அவங்க கிட்ட புத்திசாலித்தனமா நடக்கணுமோ அப்படி நடந்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்காக சிவகாசியிலிருந்து பரமேஸ்வரி சுவர்ணலட்சுமி. ஓகேங்களா?